ராசி அழகப்பன் ஐயா அவர்கள். அவரை தொடர்ந்து ராசி அழகப்பன், கவிஞர் ராசி அழகப்பனை தொடர்ந்து கோ கணபதி சுப்பிரமணியன், கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன்,
ராசினா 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 ஒரு நிமிஷம்.
கவிஞர் கோ கணபதி சுப்பிரமணியன், கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களை அழைக்கின்றோம். கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்கள். அரங்கத்தில் உள்ளோர் விருது வழங்கும் போது கரவொலி எழுப்பி மகிழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள். கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது விருது, கலைஞர் விருது. கலைஞர் விருது பெறுகின்றார் இப்பொழுது கவிஞர் பிருந்தா சாரதி அவர்கள். வாழ்த்துக்கள். பிருந்தா சாரதி அவர்களை தொடர்ந்து கவிஞர் கவிதாசன் அவர்கள். கவிஞர் கவிதாசன், கவிஞர் ஆபா தமிழன்பன் அவர்கள்.
இருங்க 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 ஐயா ஐயா இங்கே முடிச்சிடுங்க.
இருங்க அண்ணா, இங்கே நில்லுங்க நீங்க கரெக்டா.
கவிஞர் ஆபா தமிழன்பன்,
ஆள் போட்டோம்.
கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி தொடர்ந்து வருகிறார். கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி, கவிஞர் மானூர் புகழேந்தி அவர்கள். கவிஞர் மானூர் புகழேந்தி, கவிஞர் இதய கீதம் ராமானுஜம்.
ஐயா பாருங்க.
கவிஞர் மானூர் புகழேந்தி அவர்களை தொடர்ந்து கவிஞர் இதய கீதம் ராமானுஜம் அவர்கள். கவிஞர் ஆர் வத்சலா அவர்கள். தொடர்ந்து மின்னும் கவிதைகளை எழுதி வருகின்ற கவிஞர் ஆர் வத்சலா அவர்கள்.
இப்பொழுது விருது பெற்ற கவிஞர்கள் அனைவரும் மேடையிலே அமர்கிறார்கள். அவர்களுக்கான குழு புகைப்படம் எடுக்கப்பட உள்ளது. அன்பான அறிவிப்பு. இதற்கு அடுத்த அணி பெயர்களை அறிவிக்கின்றோம். கவிஞர்கள் தயாராக இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேடையின் அருகிலே வந்து நிற்கலாம். புதுவை கோ பாரதி அவர்கள், வ மு சி திருவள்ளுவர் அவர்கள்.
அண்ணா, இவங்க அப்படியே பின்னாடி தாமரை, தாமரை.
கவிஞர்கள் ஒரு சிறிய மாற்றம், அவங்களும் உட்கார வச்சுருங்க. கவிஞர்கள், அதாவது புகைப்பட கலைஞர்கள் விரும்பும்படி கவிஞர்கள் பின்புறம் நிற்கும்படியாக கேட்டுக்கொள்கின்றோம். நிற்க இயலாதவர்கள் அமரலாம்.
இது எடுத்துட்டோம்.
அம்மா நீங்க உட்காருங்க.
இவங்க அடுத்தது
அப்படியே
ஒய்டு ஒய்டு வராது, அதுதான் கேட்டா.
அடுத்த அணி தயாராக இருக்கும். புதுவை கோ பாரதி, வ மு சி திருவள்ளுவர், மானா பாஸ்கரன், முகம் இளமாறன், வல்லம் தாஜ்பால், வேலூர் நாராயணன், பள்ளிகொண்டா மோகன்குமார், நம்பிக்கை நாகராஜன், மதிவண்ணன் மற்றும் ஓசூர் மணிமேகலை. தாங்கள் அனைவரும் மேடையின் அருகில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் விருதுகளை பெற்ற பிறகு இங்கு ஒலி வாங்கி இருக்கும் இந்த பகுதி வழியாக இருக்கைக்கு செல்ல வேண்டும் என்று அன்போடு கூறுகின்றோம். ம்.